வணக்கம். அருள்மிகு பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் மாங்காடு. நான் வந்து சொன்ன வந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனை பற்றி. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம கும்பாபிஷேகம் ஆச்சு. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து நவம்பர் டிசம்பர் மாதத்துல எனக்கு தொடர்ந்து ஒரு கனவு வந்துட்டு இருந்துச்சு. என்ன கனவுனா, ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்தது. ஆறு பொருள் வந்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி போய் முருகர் கோயிலில் கொடுக்குற மாதிரி தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நான் பக்கத்தில் இருக்க வெள்ளீஸ்வரர் கோயிலில் போய் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன். ஒரு தடவை ரெண்டு தடவை பல தடவை வந்துட்டே இருந்தேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் இருக்க வாசகம் வந்து எனக்கு பட்டுட்டே இருந்தது. அதுக்கப்புறம் கோபி அண்ணா சொல்லியும் நான் அதை பார்த்தேன். பார்த்துட்டு இதை சரி நம்ம சொல்லலாம் ரெகுலராக சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து பிப்ரவரி மாசத்துல நான் பழனிக்கு போனேன். பழனிக்கு போயிட்டு முருகரை பார்த்துட்டு வந்த பிறகு கொஞ்சம் சோதிச்சாரு. அதுக்கப்புறம் பரவாயில்ல, பங்குனி மாசத்துல நான் கன்சீவ் ஆயிட்டேன். அந்த பிப்ரவரி மார்ச்சில் வந்து மார்ச்சில் வந்து ஒரு பாதி நாள்லேருந்து எங்கள் வீட்டில் சிறுவாபுரி பிப்ரவரி பழனி போயிட்டு வந்தோடனே ஆறு வாரம் போகலான்னு சொல்லிட்டு சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போக ஆரம்பித்தோம். போன உடனே நான் கன்சீவ் ஆயிட்டேன். நான் போன வே நாங்கள் போன வேண்டுதல் வேறு, ஆனால் அவர் எங்களுக்கு கொடுத்தது வேறு. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணாருன்னா, தொடர்ந்து இந்த ஆறு க கனவுல வந்துட்டே இருந்தது. அப்புறம் சஷ்டி, நான் கன்சீவ் ஆனோடனே சஷ்டி வந்துச்சு. சஷ்டிலையுமே அந்த ஆறு நாளும் போய் முருகர் சேவை, முருகருக்கு வீட்டில் அபிஷேகம் பண்ணி விளக்கு போடுவோம் இல்லையா, அதை அப்படியே நித்தமும் செஞ்சாச்சு. டெலிவரிக்கு கொஞ்ச நாள் முன்னாடி முருகரோட உத்தரவு ஆறு ஆறு சொன்னார். எதுக்கு இவர் ஆறு ஆறுன்னு அப்படி சொல்றாருன்னு பார்த்தேன். கடைசியில் என் பையன் பிறந்த டைம் வந்து ஆறு. அவன் பேர் வந்து ஜெகதீஸ்வரன். அதை வந்து என்னால் ரொம்ப மிராக்கலாக இருந்துச்சு. ஆறு சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு பிறந்துட்டான். இந்த தகவல் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, என் பொண்ணு பிறந்ததும் சஷ்டியில தான். சஷ்டி வந்து நீங்கள் பெரிய சஷ்டிக்காக நம்ம வெயிட் பண்ணணும், எனக்கு உடனே பலன் வேணும், நான் இருக்கணும் அப்படின்னா மாதந்தோறும் வருகின்ற சஷ்டியை கண்டிப்பாக இருக்க பிடிச்சுக்கோங்க. அந்த சஷ்டியே நல்ல வளமான சஷ்டி. படிப்புக்காக இருக்கட்டும், நம்ம செல்வமாக இருக்கட்டும், வீட்டில் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சஷ்டியில் விரதம் இருந்தாவே போதும். அது ரொம்ப நம்மளுக்கு பயம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா வேல்மாரை எடுத்து போட்டு வீட்டில் மட்டுமே ஓடுங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு மாற்றம் தெரியும். எனக்கு எல்லாமே நடக்கிறது முருகர் அருளா அவர் கொடுத்த நாளில் தான் நடக்குது. அதே போல் எல்லாருக்குமே நடக்கணும்னா அவர் காலை இருக்க பிடிச்சிப்போம். கண்டிப்பாக எல்லா புகழும் முருகனுக்கு. இந்த கனவு வந்தது வந்து எனக்கு முருகர் வந்து இதை வரப்பிரசாதமாக தான் கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆறு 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 வந்துச்சு. ப பாப்பா பிறந்ததுமே ஆறாக இருந்துச்சு. ஆறு முகமும் உண்டு முருகருக்கு. அதனால இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்ல வார்த்தையே கிடையாது. அதுமாரி அவர் ஆறு திருத்தலமும் அவருக்கு உண்டு.
எல்லா புகழும் முருகனுக்கே. நான் எனக்கு பிடிச்ச முருகர் யார் பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர். அடிக்கடிக்கு எங்கே போவோன்னா குன்றத்தூர் முருகர். குன்றத்தூர் முருகரை பற்றி ஒன்று சொல்கிறேன். நான் வந்து நாலு மாதம் கன்சீவ் ஆகிட்டேன். ஆறு மாதம் நினைக்கிறேன். நாலு மாதம்லாம் தெரியாது, வயிறு தெரியல. ஆறாவது மாதம் நான் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வயசான குரூப் இருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வரலாமா சுவாமி மலை ஏறி கோவிலுக்கு, ரெண்டாவது வாமா, எட்டு மாதத்துக்கு அப்புறம் வராதம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் என்ன நினச்சேன், சரி நம்ம வெட்டிங் டே வருது, திருத்தணிக்கு போக முடியும், நான் போக முடிய வேணாம், இங்கே போய்க்கலாம் அப்படின்னு நினச்சி நான் இங்கே மனசில் நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறேன். அப்போ அங்கே இருக்கிற சின்ன குருக்கள் சொல்கிறாங்க, கன்சீவாக இருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வரக்கூடாது, இதோட குழந்தை பிறந்து மூணு மாதம் கழிச்சு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இன்னமும் நான் சுவாமியை போய் பார்க்க போல, மனசுக்குள்ள இருக்கு, கண்டிப்பா அவரை போய் பார்க்கணும். ஆனா திரு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாச்சு. பல நாள் வந்து தடைப்பட்டது திருவண்ணாமலைக்கு போய் சிவபெருமானை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நான் எனக்கு மட்டுமே இறைவன் வந்து விஷயத்த கொடுக்கல, எல்லோருக்குள்ளேயுமே இருக்கு. சில நேரத்துல நம்ம வந்து முருகனை பிடிச்சிக்கிறதா இருக்கு. நான் வந்து தொடர்ந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமா இல்லை, பதினஞ்சு வருஷமா சஷ்டிக்கு விரதம் இருக்கேன். கண்டிப்பா சின்ன பசங்க இருக்கலாமா, எல்லாருமே என்ன இவ்வளவு சீக்கிரம் விரதம் இருக்க, அதெல்லாம் நம்பாதீங்க. இறைவன் காலை எவன் பிடிக்கின்றானோ அவனை எவனாலும் நெருங்க முடியாது என்பது தாய் தந்தை இல்லாம நான் வாழ்ந்து காட்டியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதே முருகர் தான். என்னதான் அம்பாள் பெருமாள் இஷ்டமா இருந்தாலும் முருகர் நிம் தவிர வேற யாருமே கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீ பார்த்துக்கோன்னு சொல்றதை விட நீ போட்ட பிச்சை எனக்கு அப்படின்றத நான் முருகர்கிட்ட சொல்வேன். அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல நடந்தாலும் முருகா நீ கொடுத்தது இது நல்லபடியாக நடத்து, அவ்வளோதான், நன்றி அப்படின்றத சொல்வேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதில் இன்னும் ரெண்டு விஷயம் நான் விட்டுட்டேன். பையனுக்கு பேர் வச்சது யாருன்னா பெரிய குருக்கள், காமாட்சி அம்மன் கோவிலின் பெரிய குருக்கள் தான் பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அவன் பிற பிறந்ததுமே வந்து காமாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம், போன கும்பாபிஷேகமான நாள் தான். பேரும் சிவன் பேரே அமைஞ்சது வந்து மிகவும் சந்தோஷமான விஷயம். எல்லாமே இறைவனுடைய செயல். சிவன் வேறு முருகன் வேறே இல்லை, இருந்தாலும் மனம் வேறாதான் தெரிகின்றது எனக்கு. எல்லாம் புகழும் இறைவனுக்கே. நன்றி, வணக்கம்.